பிள்ளைகளின் நிலைமை அறிந்து ஜீவ ஊற்று அன்பு நிறுவனத்திற்கும் அதை இது ஒழுங்குபடுத்தி தந்த செட்டிகுளத்தைச் சேர்ந்த ஜெகனண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களது நிலைமை வந்து ஆட்சிபுரத்தில் வந்து தற்காலிகமாக இருக்கிறார்கள். இவர்களது உணவு தட்டுப்பாடு காரணமாக எங்களுக்கு அறிவித்ததற்கு அமைவாக உடனடியாக இருபதனாயிரம் ரூபாய் பொதி உணவுகளை தந்துதவியமைக்கு இந்நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். சொல்லுங்கம்மா.
நாங்கள் வீடு வாசல் இல்லாமம்மா, நாங்கள் அனாதையாக மாதிரி வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து எங்களை கா அழைச்சி எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. எங்களுக்கு இந்த தங்கச்சிமாருக. அது போனால் நாங்கள் இவ்வளோ பிள்ளைகளும் பசி பட்டினியாக தான் இருப்போம். எக்காரணம் கொண்டும் இந்த எங்களோட பிள்ளைகள அவங்க தான் பார்க்குறாங்க, சகோதரங்க மாதிரி பார்க்குறாங்க எங்கள் பிள்ளைகளை.
சாமான் வேண்டி தந்தவைக்கு நன்றியை தெரிவித்து
உங்களுக்கு சா எங்களுக்கு இவ்வளோ சாமான் கொடுத்ததுக்கு நீங்கள் கோடி சோத்திரமாண்டவரே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே.
ஆ
சிரிக்காத.
ஜீவ அன்பின் கரங்கள் நிறுவ நிறுவனத்தில்
உதவி செஞ்ச.
உதவி செஞ்சதுக்கு நன்றி.
சொல்லு.
Jeevaootru கரங்களை எங்களுக்கு இந்த உணவுப் பொருள் பொதிகளை தந்ததுக்காக நன்றி. நன்றி.